Baby, உன்னால மறக்கவே முடியாத சம்பவம் எது?
என் வாழ்க்கையில மறக்க முடியாத சம்பவம் பொண்ணு பார்க்க போனதுங்க.
ஏன், என்னாச்சு?
என் மாமியார் என் பொண்ணு அல்வா மாதிரி இனிப்பா இருப்பாளுங்க மாப்பிள்ள, நீங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொன்னாங்க. அத்தனையும் பொய்யுங்க. என் பொண்டாட்டி பார்க்க தான் அல்வா மாதிரி இருப்பா, ஆனா அத்தனையும் விஷமுங்க.
வண்டிக்கும் பொண்டாட்டிக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா?
சர்வீஸுக்கு போனா வண்டியும் அம்மா வீட்டுக்கு போனா பொண்டாட்டியும் ஒரு நாலு நாளைக்கு நம்ம பேச்சு கேட்காதுங்க.
எப்படிக்கா அப்படியே சொல்றீங்க?
அதெல்லாம் அப்படிதாங்க, பெரிய மனுஷனுக்கு தான் புரியும். புரிஞ்சவங்க காமெண்ட்ல சொல்லுங்க.
பேபி, ஏன்டா கோவமா நிக்கிற?
என் கூட பிறந்ததுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த தங்கச்சிங்களே இப்படிதான் நம்மங்க, எல்லாத்தையும் புடுங்கி சாப்பிடுவாங்க, நமக்கு ஒரு துண்டு கூட தர மாட்டாங்க. அதையும் மீறி கேட்டா அம்மாட்ட மாட்டி விட்டுருவா.
அம்மாக்கும் பொண்டாட்டிக்கும் என்னங்க வித்தியாசம்?
பையனை இட்லி மாதிரி பொத்தி பொத்தி எடுத்தா அது அம்மா, தோசை மாதிரி பொட்டி பொட்டி எடுத்தா அது பொண்டாட்டி.
பேபி, பொண்டாட்டி கூட எப்படி சந்தோஷமா வாழ்றது?
பொண்டாட்டின்னு வந்துட்டாலே சந்தோஷம் சந்தைக்கு போயிருது.
பொண்டாட்டி கூட சந்தோஷமாவே வாழ முடியாதா?
சந்தோஷமா இருக்கணும்னா உன் பொண்டாட்டி என்ன சொன்னாலும் எரும மாடு மாதிரி மண்டையாட்டிட்டு இருந்தா சந்தோஷமா இருக்கலாம். எப்பவும் பொண்டாட்டி மட்டும்தான் சந்தோஷமா இருப்பா. நாம தலையில துண்டு போட்டு உட்கார வேண்டியதுதான்.
பேபி, உனக்கு கோடி ரூபா கொடுத்தா உன் பொண்டாட்டி விட்டு போயிருவியா?
கோடி என்ன, ஆயிரம் கோடி கொடுத்தா கூட என் அழகு செல்ல பொண்டாட்டியை விட்டுட்டு நான் போக மாட்டேனுங்க.
பொண்டாட்டி மேல உயிரையே வச்சிருப்ப போலயே.
அட நீங்க வேற எந்த மடைங்க எனக்கு கோடி ரூபா கொடுப்பான்.